om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இப்போதே உனக்கு சத்தியம் பண்றேன். இன்னும் சரியா ஒரு மணி நேரத்துல நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல செய்தி, நீ எதிர்பார்த்து காத்திருந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய அந்த சந்தோஷ செய்தி உன் செவிகுளிர வந்து சேரும் என் செல்வமே. என்னையே உலகம்னு நினைச்சு முருகா முருகான்னு என் மேல உயிரா பாசமா இருக்கக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் விட்டுட்டு விலகி போக மாட்டேன். இனிமே உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி கட்டி உனக்கான நல் விஷயங்கள் நடக்கும்படியாக மாத்த போறேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு என் மேலையும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வச்சு செயல்படு. கூடிய சீக்கிரமே இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் நான் மாத்தி காட்டுறேன். நீ பொறுமையா இருந்தீனா புயல் போல பிரச்சனையாக இருக்கும் உன் வாழ்க்கைய நான் சந்தோஷமாக மாத்தி காட்டுவேன் என் செல்வமே. உன்னுடைய எல்லா துயரங்களும் அந்த புயல் போல கடந்து மறைய போகுது. புயல் வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் சில மணி நேரங்கள் கழிச்சு அது அமைதியாகிவிடும் அல்லவா? அதே போலதான் இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற துயரத்தையும் சரி செஞ்சு உனக்கான அமைதியை கொடுக்க வந்திருக்கேன். வாழ்க்கையில எப்போதுமே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். இன்பம் வரும்போது அதை நல்லா அனுபவிச்சுக்கணும். துன்பம் வரும்போது அடுத்து இன்பம் வரும்ன்ற நம்பிக்கையோட காத்திருக்கணும். உனக்கான எல்லாமுமாக உன் வாழ்க்கைக்கு சந்தோஷமாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. என்னை சரணடைந்த உனக்காகவே உன்னுடைய எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செஞ்சு கொடுப்பேன். உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு மனிதனும் கர்ம வினையை அனுபவிக்காம கஷ்டப்படாம வாழ்ந்து ஜெயிச்சிட முடியாது. இத்தனை நாளா நீ என்னென்ன செஞ்சியோ அது எல்லாமே இப்போது கர்ம வினையாக உன்னை பின்தொடர்ந்து வருது. அது நல்ல கர்மாவா கெட்ட கர்ம வினைகளா என்பது இப்பொழுது உனக்கே உன் வாழ்க்கையை பார்க்கும்போது புரிய வரும். என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த பலவீனத்தையும் இல்லாமல் போகச் செய்து பலமுள்ள ஆளாக, புத்திசாலியாக, திறமைசாலியாக உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். உன் மன வலியையும் வேதனையும் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரும்படி ஒரு நல்ல செய்தியை உன்னை நோக்கி வர வைக்க போறேன். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ மகிழ்ச்சியாக இரு. இப்போது நான் உனக்கு கொடுக்க போகும் இன்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக என் செல்வமே. நீ மனம் மகிழக்கூடிய அளவுக்கு இனிப்பான பல நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகுது. நீ எப்போதும் மனசை பக்குவப்படுத்திக்கோ. யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்யாம சண்டை போடாம அமைதியாக இருந்தாலே போதும். இப்போதே உன் மனசுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய நல்ல விஷயங்களை என் அருளாசியால் நீ பெற்றுவிட முடியும்.
சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்க தான் போகுது. என்னிடம் இருக்கும் அனைத்தையுமே என் அன்பு பிள்ளையான உனக்காக நான் கொடுக்க போறேன். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்பாக முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு உன் மனசுல இருப்பதையெல்லாம் என்னிடம் பகிர்ந்து கொள். மற்றபடி எல்லாத்தையும் நான் சரி செஞ்சிருவேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கதான் போகுது. இந்த நாள் முதல் நீ அனைத்திலுமே ஜெயிக்க போகிறாய். நான் உனக்கு வெற்றியை தரப்போறேன். கஷ்டம் வந்துடுச்சுன்னு துவண்டு போகாம முருகா முருகான்னு என்னை நாடி நம்பி வந்ததின் பலனை இப்போது நீ சந்தோஷமா அனுபவிக்க போற. எப்பவுமே என்ன நடந்தாலும் அது கஷ்டமோ மகிழ்ச்சியோ அதை சமமாக நினைக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் பழகிட்டினா அது சரியாக இருக்குமல்லவா? உனக்கு பிடிக்காத எந்த விஷயமாக இருந்தாலும் அதை விட்டு விலகி நில்லு. உறவாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் உனக்கு பிடிக்காததை உன் கூட வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்காதே. உனக்கு பிடிக்காததை உன் பக்கத்துல வச்சுக்கும் போது உன் வாழ்நாளால் வீணாவதோடு நீயும் பாதிக்கப்படுகிறாயல்லவா? முதல்ல உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையோடு நீ பிரார்த்தனை செஞ்சினா இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில இனி வசந்தம் வீசும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது எல்லாமே உன் வாசற்கதவை வந்து தட்டும்படி செய்ய போறேன். நீ கதறி அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து போய் இனி ஆனந்தமான காலம் உனக்காக வரப்போகுது. இந்த துன்ப நாட்கள் அனைத்தும் முடிந்து போய் உன் வாழ்க்கையில நீ வெற்றியை சந்திக்க போற. எப்போதும் மனசுல ஏதோ கோபத்தோடும் விரக்தியோடும் சஞ்சலத்தோடும் இருக்காதே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் மீறி வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இரு. உன்னை தனிமைப்படுத்தி உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான நல்லதை செய்து தர உன் அப்பன் murugan இருக்கேன்றதை மட்டும் நீ மறந்துட வேணாம். உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து மனசு விட்டு பேசினா அதை நானே தீர்த்து வைப்பேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வச்ச எல்லா கோரிக்கைகளையும் கண்டிப்பாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என்னிலிருந்து அப்பா முருகா கதின்னு என்னையே நாடி வந்தாயோ எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவான்னு என் மேல முழு நம்பிக்கை வச்சியோ அன்றிலிருந்தே உன் வாழ்வின் அனைத்து சுக திக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளனாக மாறிவிட்டேன் என் செல்வமே. பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலமாக இந்த உலகத்துல எதையுமே பெற முடியாது. ஆனா உண்மையான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் இருந்தா உன்னால இந்த உலகத்தையே ஜெயிச்சிட முடியும் என் செல்வமே. எந்த இடத்துல உன்னை குப்பையா நினைச்சு ஒதுக்கி வச்சாங்களோ அதே இடத்துல நீ வைரமாக ஜொலிக்க போற. உனக்கான நல்ல காலமும் நேரமும் வந்துடுச்சு என் செல்வமே.
என் கரம் கொண்டு உன்னை காப்பாற்றி உனக்கு பிடிச்ச விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நீ என்னிடம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கான நல்ல வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? எதையெல்லாம் நீ பெறுவதற்கு கால தாமதமானதோ அது அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க முடிவெடுத்துட்டேன். நீ பொறுமையாக இருக்கும்போது உனக்கு பொக்கிஷமான வாழ்க்கையை நான் தருவேன். நீ எப்போதும் அவசரப்படாதே. யார் உன் வாசல்ல வந்து நின்னாலும், யார் உன்கிட்ட என்ன கேட்டாலும் அதை செய்யக்கூடிய அளவுக்கு யதார்த்தமான அப்பாவி பிள்ளையாக இருக்கும் உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பதற்கு தயாராகவே நான் வந்திருக்கேன். எப்போதும் நீதான் என் பொக்கிஷம்னு அன்னைக்கு சொன்னதை மறந்துடாத. நீ விரும்பியபடி உன் வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போறேன். நீ உன்னையவே என் பொக்கிஷமாக, என் பிள்ளையாக, என் வாழ்க்கையாக நான் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பா எந்த வகையிலும் உனக்கு கெட்டது நடக்க விட மாட்டேன். மலர்கள் ரோசாவாக செடியில இருக்கும்போதுதான் அழகு. அது மரத்தை விட்டு உதிர்ந்து போச்சுன்னா அப்புறம் அந்த பழைய அழகு திரும்ப வராது தானே. அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் எப்போதுமே நல்ல எண்ணங்களையும் நல்ல விஷயங்களையும் உன் கூட வச்சுக்கோ. நல்ல எண்ணங்கள் உன்னை விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் உன் வாழ்க்கை நன்றாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. நீ எப்போது இந்த அப்பன் முருகனை முழுசா புரிஞ்சுக்கிறியோ அன்னையிலிருந்து உன் வாழ்க்கை என் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக அமைஞ்சிரும். உன்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாதே. உனக்கு எது வேணும்னாலும் அதை செஞ்சு தர்றதுக்கு, உன் வாழ்க்கையில வெற்றி அடையும்படி செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன். நீயாகவே எல்லா விஷயங்களையும் செய்யணுமே தவிர கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து இவங்களை நம்பிக்கிட்டு செய்யணும்னு யோசிக்காதே. உன் வேலையெல்லாம் வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்க தான் போறேன். ஆனா அதற்கு முன்பாக நீ நம்பிக்கையோட இருக்கணும் என் செல்வமே. யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும், உன் வாழ்க்கையை பத்தி என்ன சொன்னாலும் கூட நீ கவலைப்படாம நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் இரு. யாரை பத்தியும் புறம் பேசவும் வேணாம், தப்பான வழியில போகவும் வேண்டாம். இனிமே என் அருளும் ஆசியும் உனக்கு துணையாக இருக்கும். நான் உன்னை நோக்கி வந்த பிறகு உன்னுடைய எல்லா குறைகளையும் துன்பங்களையும் களைந்து காணாமல் போகச் செய்வேன். உன் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். நிம்மதியான வாழ்க்கை உனக்கு அமையப்போது. உன் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கும் என் செல்வமே. ஒரு வேலையை எப்போது மனசு உவந்து ரொம்ப மனநிறைவோடு சந்தோஷமா செய்ய மட்டும்தான் அது உனக்கு வெற்றியை தரும். அதே போலதான் இப்போதும் உன் வாழ்க்கையை நீ மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. ஒரு எல்லையை கடந்த பிறகு மனிதன் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான், விட்டுடுவான். நீயும் ஒரு வயசுக்கு மேல அது இதுன்னு எல்லாத்தையும் பத்தி வச்சுக்கிட்டு புடிச்சு வச்சுக்கிட்டு கவலைப்படாம அதாவது அதன் போக்கிலேயே விட்டுவிடு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
உன்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இந்த பொய்யான உலகத்தையும் போலியான உலகத்தையும் நம்ப வேண்டாம். உனக்கான காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக நானே முடிச்சு கொடுக்க போறேன். நீ என்ன நினைத்தாலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும் போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எதை நினைச்சாலும் அதை செஞ்சு தர்றதுக்கு நான் எல்லா திசைகளிலும் உன் கூடவே தான் இருக்கேன். நானே உனது தந்தை அல்லவா? கண்டிப்பாக உன்னை பாதுகாப்பேன். எந்த ஒரு துன்பமும் உன் வாழ்க்கையில வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். உனது எல்லா சூழ்நிலைகளிலும் நீ என்னை தனியாகத்தான் தவிக்க விட்டிருக்க. இந்த முறை உன்னுடைய கவலையிலும் கஷ்டத்திலும் இந்த முருகனை நாடி நீ வந்தீனா நான் உனக்கு துணையா இருந்து ஆதரவு கொடுத்து உனக்கான நல் விஷயங்களையும் நடத்தி முடிப்பேன். எனக்காக எவ்வளவு தூரம் காத்திருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். உனக்காக இப்போதே நான் உன்னை தேடி வந்து விட்டேன் அல்லவா? இனி எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்க போது. உன்னை சுத்தி மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்க போது. உன் வாழ்க்கையை நடத்துறதுக்காக உனக்கான பல அற்புதங்களை நான் செய்யணும்னு தயாராயிட்டேன். நீ எப்போதும் எல்லா விஷயங்களிலும் ஒரு அளவோடு இருக்க பழகு. வாழ்க்கையை புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த தட்டு தான் உனக்காக நான் தரப்போற மாபெரும் அற்புதமான ஆசீர்வாத தட்டுன்றதை புரிஞ்சுக்கோ. என் ஆசீர்வாதத்தோடு உனக்கான அனைத்தையும் இந்த தட்டின் மூலமாகவே உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன்னுடைய கவனம் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ்வதை நோக்கி மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கோ. ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது மனசார அவர் இன்னொருத்தர்கிட்ட அவர் நல்லா இருக்கணும்னு ஆத்மார்த்தமாக சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு பெரிய நல்ல மனசுன்றதை நீ யோசிச்சு பாரு. உன் எதிர்காலம் கண்டிப்பா அருமையானதாக இருக்கும். நீ பிரகாசிக்கும்படி உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்க போறேன். அன்பில்லாத வழியை நீ எதற்காகவும் வாழ வேண்டாம். அளவில்லாத வேறு என்ன நல்வழியோ அதன்படி உன் வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அல்லவா? எப்போதும் உனக்கும் உன் துணைக்கும் இடையில நல்ல புரிதலை உண்டாக்கி மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன் கஷ்ட காலங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் உனக்கான நல்லது நடக்க போகுது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ போற. நீ சொல்லும் சொற்களும் நீ பேசும் பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் உன்னை தள்ளி கீழே குழியிலையும் தள்ளும், மேல படியிலையும் உயர்த்தும். எப்போதும் ஏணிப்படிகளில் ஏற்றக்கூடிய நல்ல வார்த்தைகளை, நன்மை நிறைந்த வார்த்தைகளை பேசு. புதகுழியில தள்ளுற அளவுக்கு, குத்தி காட்டி பேசுற அளவுக்கு மோசமான வார்த்தைகளை பேசாத. எல்லா நாளும் இனி உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல இனி எல்லாமே நல்லபடியாக நடந்தே தீரும். உன் கூட யாரும் இல்லையேன்னு மட்டும் நீ யோசிக்காத. நீ கஷ்டப்படும் போது உன் கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா உன் கஷ்டம் தீர்ந்து நீ வெற்றி பெற்று உயர்ந்த நிலைக்கு வருவாய் என் செல்வமே.
உன் அப்பாவாகவும் அம்மாவாகவும் தாயாகவும் தெய்வமாகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இருந்தீனா நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்தே தீரும்.
இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். அதையே ஒரு அனுபவமாக நினச்சிக்கிட்டு செயல்படும்போது கண்டிப்பாக இந்த அப்பன் murugan உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் துணையாக நிற்பேன். இத்தனை நாளாக நீ உன் குடும்பத்துக்காக பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படி உனக்கு துணையாக நான் இருப்பேன். எப்போதும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோ. தன்னை போலதான் இங்கே எல்லாருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். நம்மளா யார் வாழ்க்கையிலையும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கவும் கூடாது, யாருக்கும் பிரச்சனையை வரவழைக்கவும் கூடாதுன்ற புரிதல் உணர்வோடு இருந்து கொள். யாரையும் குறை சொல்றதோ யார்கிட்டையும் தப்பு கண்டுபிடிக்கிறதோ வேண்டாம். நீயே சற்றும் எதிர்பாராத வகையில உனக்கான நல்லதை உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும்படி நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன் தரத்தை உயர்த்துவேன். நிரந்தரமா நிம்மதியா நல்ல வருமானம் கிடைக்கும்படியும் உன் பொருளாதார வளர்ச்சி மேம்படும்படியும் இந்த அப்பன் murugan செய்ய போறேன். என் வழிகாட்டலால நீ வாழ்க்கையில உயருவாய். எப்போதும் நீ எதற்காகவும் வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில இனி என் துணையோடு நீ வெற்றி பெறுவது உறுதி. நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நானே முன்னின்று நடத்தி கொடுக்க போறேன். எப்பவுமே உன் மனசுல எதையாவது யோசிச்சுக்கிட்டும் குழம்பிக்கிட்டும் இருக்காத. கண்ணாடி போல மனசை சுத்தமா தூய்மையா தெளிவா வச்சுக்கிட்டுனா ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உயர்வாக வெற்றிகரமாக மகிழ்ச்சி கிடைக்கும் விதமாக நானும் நடத்தி முடிச்சிருவேன் என் செல்வமே. நீ எதை ஆசைப்பட்டாலும் அதை கண்டிப்பாக உன் கைகளில் நானே வந்து ஒப்படைப்பேன். om muruga சரணம்.